இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். வேதாகமத்திலிருந்து ஜீவனுள்ள வார்த்தைகள்லேருந்து நம்மை நாமே சோதித்து நிதானித்து பார்க்கும்போது நமக்கு வெற்றி கிடைக்கும். உலகத்தில் வெற்றி அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்குது. அந்த வழிகளில் இயேசுவோட வழிகள் இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை புரிந்து கொள்ளணும். 90% அவங்க என்னென்னா, அவங்க யாருன்னே தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன யாருன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் தான் யார், பரிசுத்த வேதாகமத்தின்படி தான் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. இதுதாங்க பிரச்சனை. நல்ல கிறிஸ்தவர்கள், பக்தி உள்ளவர்கள், கரெக்டாக பைபிள் படிப்பாங்க, கரெக்டாக ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அதை செயலாக்கத்தில் பெரிய வெற்றி கிடைக்காது. ஏன்னா தான் யார் என்று நிதானிக்க தவறியதால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பலகீனமான வாழ்க்கையாக இருக்கும். இப்போ உங்களில் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு பரிசுத்த வேதாகமம் அந்த வார்த்தையின்படி நீங்கள் யார் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள தவறிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிசாசு சாத்தானுக்கு ஃபுட்பால் ஆகிடுவீங்க. அவன் உங்களை உருட்டுவான், புரட்டுவான், உதப்பான், பந்தாக மாறிடுவீங்க. இப்போ நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தின்படி நீங்கள் தான் அவனை ஃபுட்பாலாக வச்சுருக்கணும். அவனை உதைக்கலாம், அவனை அடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் சீன் மாறிடும். அப்போ இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரச்சனைகள் போராட்டங்களோட வாழ்கிறீர்களா, இல்லை அதை ஜெயிக்கிறீர்களா? நிறைய பேர் பிரச்சனை போராட்டங்களுக்குள்ளே சிக்கி கொள்வார்கள். அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதேன்னு ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க, விரதம் இருப்பாங்க, உபவாசம் இருப்பாங்க, காணிக்கை கொடுத்து பார்ப்பாங்க, என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் ரிலீஸ் ஆகாது. பிரச்சனைகள் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் ஏங்க நான்லாம் இயேசுவின் நாமத்தில் பிசாசே துரத்துவேங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது ஒரு சின்ன பகுதி. பிசாசு துரத்துறது உங்களுடைய வல்லமையினால் அல்ல, இயேசுவின் நாமத்தில் நீங்கள் பிசாசு கிட்ட அதிகாரத்தோடு சொல்லும்போது இயேசுவின் நாமத்தில் போன அதிகாரத்தோடு சொல்லுவீங்க. அந்த அதிகாரத்தை உபயோக தெரிந்தால் சாத்தான் விலகுவான், ஓடி போவான்.
அப்போது முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டவுடன் வசனம் என்ன சொல்லுதுங்க? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்போ அந்த அதிகாரத்தை தெரியாத கிறிஸ்தவன் விளக்கெண்ணெய்ங்க. சில பேருக்கு விளக்கெண்ணன்னு சொன்னால் கோபம் வந்துடுது. நான் சொல்கிற விளக்கெண்ணன்னா விளக்கு ஏற்றுகின்ற எண்ணெய்கள். ஆனால் இப்போ விளக்கெண்ணையாக இருக்குது. அதை வந்து விளக்கேற்றுற எண்ணெயாக மாற்றணும். அது எப்படி மாற்ற முடியும்னா வார்த்தையினால தான் பற்ற வைக்க முடியும். அதனால் புரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்களுடைய முழு அதிகாரம், உங்களுடைய முழு பவர், முழு ஸ்ட்ரென்த், முழு அத்தாரிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் பிசாசை எதிர்க்கவே முடியாது. அவன் உங்களை பகடக்காயாய், அவன் வந்து உங்களை கால்பந்தாய் உபயோகப்படுத்துவான். என்றைக்கு வந்து இயேசு கிறிஸ்து தன்னுடைய அதிகாரத்தை அவர் தெரிந்து ஊழியம் செய்தாரோ பிசாசு அவர் பக்கத்தில் வரவே இல்லை. அதுபோல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கின்ற அதிகாரம் தெரியவில்லை என்றால் நீங்கள் சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதிகாரம் தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் பக்கம் சாத்தான் தலை வச்சு படுக்க மாட்டான். இது என் வாழ்க்கை அனுபவம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக இது நடக்கும். என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து தடுமாறி பிசாசு என்னை போட்டு போட்டு புரட்டி எடுத்துகிட்டு இருந்த காரியங்கள் இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு பெரிய விடுதலை எப்போ தெரியுங்களா? என் ஜபத்தினால் மாத்திரமல்ல, என்னுடைய அந்நிய பாஷையினால் மாத்திரமல்ல, என்னுடைய ஊழியத்தினால் மாத்திரமல்ல, ஆனால் ஒன்றே ஒன்று பெரிய விடுதலை நான் உணர ஆரம்பித்தது எப்பொழுது என்னவென்றால், நான் இயேசு கிறிஸ்துக்குள் யார் என்பதை உணர்ந்து இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுக்கிற அதிகாரத்தை நான் சரியாக செயல்படுத்தி துவங்கிய பிறகு சாத்தானே காணோங்க. சரி, இப்போ நம்ம வந்து பயங்கர ஜப வீரராக இருக்கிறோம், நம்ம உபவாசம் போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்கள் இருதயத்தை ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையை ஜெயிக்க முடியாது, போராட்டத்தில் தான் இருப்பீங்க. இதுதான் உங்களுடைய அனுபவமாக இருக்கும். இப்போது இயேசு கிறிஸ்துவை பார்ப்போம். இப்போ இயேசு கிறிஸ்து வந்து வனாந்திரத்தில் சோதிக்கப்படும்படியாக பிசாசு வந்து சோதனைக்கு அவரை உட்படுத்துகிறான். அவர் நல்லா கவனிச்சிங்கன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, பிசாசை எதிர்த்து அவருடைய ஆயுதம் என்ன அப்படின்னா அந்நிய பாஷை கிடையாது. அந்த இடத்துல அவர் உட்காந்து ஜெபிச்சிட்டு இருக்கல, அந்த இடத்துல அவர் அந்நிய பாஷையில் ட்ரம் அடித்து குதிக்கலை, அந்த இடத்துல வந்து என்ன இந்த நம்ம கிறிஸ்தவர்கள் செய்கிற எந்த வேலையும் செய்யலை. அவர் என்ன செய்தார்னா, எழுதியிருக்கிறபடி அப்படின்ற, அதாவது பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறபடி, இங்கிலீஷில் ரொம்ப அழகாக இருக்கும், ஆஸ் it is written அப்படின்னு இருக்கும். எழுதியிருக்கிறபடி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறது, வேத வசனத்தை ஆதாரமாய் வைத்து அதை அவருடைய நங்கூரமாய் வைத்து அந்த ஆயுதத்தை எடுத்து உபயோகிக்கும் போது பிசாசு அவரை ஜெயிக்கவே முடியல. அப்போ நம்ம நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறபடி என்று உங்களுடைய வாழ்க்கையை அன்றாடம் துவக்க வேண்டும். எழுதியிருக்கிறபடி இன்று நான் போராட்டங்களை எதிர்த்து நிற்பேன். எழுதியிருக்கிறபடி இன்றைக்கு எவனாலும் இந்த உலகத்தில் எவனாலும் என்னை ஜெயிக்க முடியாது. எழுதியிருக்கிறபடி நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன். எழுதியிருக்கிறபடி மனுஷர் எனக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. எழுதியிருக்கிறபடி இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு எதிராக இருக்கிற எல்லா கையெழுத்தையும் நான் குலைச்சலாக்குகிறேன். எழுதியிருக்கிறபடி நான் ஒரு வெற்றியை பெற்ற மனிதன். எழுதியிருக்கிறபடி இயேசு என்னை குற்றப்படுத்தவில்லை. இயேசு எழுதியிருக்கிறபடி என்னுடைய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு பெரும் வெற்றியாக மாறும். எழுதியிருக்கிறபடி என்னுடைய கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உறவுகளோ என்னோடு போராட மாட்டார்கள். எழுதியிருக்கிறபடி வீட்டில் சமாதானம் நிலவும். இப்படின்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு நாளை துவங்குனீங்கன்னா ஒவ்வொரு சமயத்திலும் எழுதியிருக்கிறபடி இயேசு சொன்னார் பார்த்தீங்களா, ஆஸ் it is written அப்படின்னு சொன்னபடி நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அவனுக்கு பிசாசுக்கு நீங்கள் பேசுகிறது ஞாபகம் வராதுங்க. இயேசு பேசுகிறார் உங்களுக்குள்ளே இருந்துன்னு உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டான். இதுதான் அனுபவம். Begin with the word. Begin everything in your life. Begin the day, begin your work, begin your cooking, begin your driving, begin everything you do in your life with the word of God. எழுதியிருக்கிற வேத வசனத்தை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் துவங்கும் போது உங்களை இந்த உலகம் ஜெயிக்கவே முடியாதுங்க. உலகம் உங்கள் காலடியில். ஒரு பாட்டு கூட சினிமாவில் இருக்கு, நீ உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தை போராடலாம். நீங்கள் போராடவே வேண்டாம். நீங்கள் உங்களை அறிந்தால், உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை அறிந்தால் இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். இந்த ஆவிக்குரிய போராட்டத்தை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் நம்ம எலாபரேட்டாக பார்ப்போம். இந்த ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் என்ன, ஆவிக்குரிய போராட்டம். அவன் மாம்சத்தோடு ரத்தத்தோடு சாத்தான் உங்களோட போராட மாட்டான். ஏன்னா அவன் உங்களுக்கு நேர் எதிராக சண்டை போட மாட்டான். ஆனால் அவன் ஆவியில் சண்டை போடுவான்.
பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆரம்பம் ஆதியாகமத்தில் பார்த்தீங்கனாலே, ஏதேன் தோட்டத்தில் முதலாவது மனுஷன் உருவாக்கப்பட்டான், ஆதாம் உருவாக்கப்பட்டான், ஆதாம்லேருந்து ஏவாள் உருவாக்கப்பட்டாங்க. இவர்களுடைய ஐடென்டிட்டி என்ன? ஆண்டவர் சொல்கிறாரு, உருவாக்குவதற்கு முன்பாக ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26வது வசனத்தில், இதோ மனுஷனை நமது சாயலாக உருவாக்குவோம். இப்போ ஆண்டவர் சொல்ற ஐடென்டிட்டி உங்களுக்கு என்ன கொடுக்குறாருன்னா பாருங்க, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அடுத்தவர் என்ன சொல்றாரு? அவர்கள் சகலத்தையும் ஆளக்கடவர்கள். இதுதாங்க மனுஷனை குறித்து தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நிர்ணயித்த நோக்கம். உங்களுடைய ஐடென்டிட்டி is, நீங்கள் தேவனை போல இருக்கிறீங்க, பிதாவை போல இருக்கிறீங்க, இயேசுவை போல இருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியானவரை போல இருக்கிறீங்க, நீங்கள் ஆள பிறந்தவர்கள். இதுதான் உங்கள் ஐடென்டிட்டி. இந்த ஐடென்டிட்டியை நீங்கள் ரியலைஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒரு பலகீனமான கோழையாக மாறிடுவீங்க. வெற்றி பெறவே முடியாது இந்த வாழ்க்கையில். ஏதோ அப்படியே வாழ்ந்துட்டே போவீங்க. மரித்த பிறகு இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நம்ம உயிர் வந்து பரலோகம் போயிடும். ஆனால் இயேசு உங்களுக்கு நிர்ணயித்த வெற்றி ஆளுகையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதுக்கு ரொம்ப சிம்பிள். எங்க 40 நாள் உபவாசம் போடணுமா? சாரி, அது ரிசல்ட் வராது. என்ன பண்ணணும்? உங்கள் அத்தாரிட்டியை நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். உங்கள் அதிகாரத்தை கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இதுதான் மாற்றம். இப்போ ஆதாம் ஏவாளுக்கு தேவன் ஏற்கனவே ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு ஐடென்டிட்டி கொடுத்திருக்கிறார், ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது என்னன்னா, அவர்களுடைய சாயலாக, தேவனுடைய சாயலாக அவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அவர்கள் தேவர்களாகவே இருந்தால், கடவுளை போல இருந்தாங்க. அவர்களுக்கு சாவு கிடையாது, மரணம் கிடையாது, அழிவு கிடையாது. ஆனால் பிசாசு எவ்வளோ தந்திரமாக அந்த ஐடென்டிட்டியை திருடுறான் பாருங்க. அவன் வந்து கேட்குறான், ஆதியாகமம் 1, 2, 3, 4 வசனங்களை படிக்கும் பொழுது அந்த ஐடென்டிட்டியை வந்து சேலஞ்ச் பண்ணுறான். அப்போது சாத்தான் வந்து உங்கள் ஐடென்டிட்டியை சேலஞ்ச் பண்ணுவான். யாருன்னு உனக்கு தெரியுமா? இவருக்கு அதிகாரம் தெரியல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்னா உங்களை பந்தாட ஆரம்பிப்பான். அப்போ உங்களுக்கு சேலஞ்ச் வரும்போது, உங்களுக்கு போராட்டங்கள் வரும் பொழுது, உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும் பொழுது நீங்கள் என்ன சொல்லணும்னா, தேவன் என்னை புத்திர சிவகார உரிமையினாலே என்னை தத்தெடுத்து கொண்டார், நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து, ஆனால் அவர் உங்களை உடன் சுதந்திரர் ஆக்கி கொண்டு விட்டார். அதனால் நீங்கள் தேவனுடைய குமாரனுடைய சாயலில் இருக்கிற தேவனுடைய பிள்ளை. அதனால் புரிந்து கொள்ளுங்க. இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் உங்கள் கடந்த காலத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், தோல்விகளை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது.
பல பேர் கடந்த காலத்தை அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்படி வாழ்ந்திருக்கலாமோ, இப்படி வாழ்ந்திருக்கலாமோ, அதை செஞ்சிருக்கலாமோ, இதை வெட்டி முறிச்சிருக்கலாமோ. அது தேவையற்றது. கடந்த காலம் முடிந்து விட்டது, அதை திருப்பி உங்களால் கொண்டு வர முடியாது. ஆனால் சரி செய்ய முடியும். எப்படி சரி செய்ய முடியும்? உங்கள் மாம்ச முயற்சியில் இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் தேவனுடைய பிள்ளை என்பதை நீங்கள் உணரும் பொழுது உங்கள் எண்ணங்கள் மாறும். உங்கள் எண்ணங்கள் மாறும் பொழுது வாழ்க்கை மாறும். எண்ணம் எப்படியோ வாழ்க்கை அப்படியே.